வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கை இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை அவசியம் என சுவிட்சர்லாந்தின் சமூக ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் இனவழிப்பு தொடர்பில் சர்வதேச விசாரணை நடத்த சுவிட்சர்லாந்து அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அத்துடன் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்து நாட்டின் இரண்டாவது பெரிய கட்சியான சமூக ஜனநாயக கட்சி தனது மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. சர்வதேச மட்டத்தில் இயங்கி வரும் அரசு சார்பற்ற அமைப்பான இலங்கையில் சமத்துவம் மற்றும் விடுதலைக்கான மக்கள் எனும் அமைப்பினால் தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு தொடர்பில் கடந்த வருடம் வெளியிடப்பட்ட சட்ட அறிக்கையில் உள்ள விடயங்களை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்டிருக்கும் குறித்த தீர்மானத்தில் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட வன்முறைகள், படுகொலைகள், மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அந்த தீர்மானத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மீறல்களை ஐக்கிய நாடுகள் இனவழிப்பு பிரகடனத்தின்படி இனவழிப்பாக கருத முடியுமா என்பது பற்றி சர்வதேச கட்டமைப்புகளின் ஒத்துழைப்புடன் ஆராயுமாறு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பு, சுவிட்சர்லாந்தில் வாழும் புலம்பெயர் தமிழர்களின் ஒத்துழைப்பு, மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்படுவதை முன்னிறுத்தி பல தசாப்த காலமாக அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்பவற்றை உள்வாங்கக்கூடிய வகையில் மிக தெளிவான மனித உரிமைகள் சார் சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு கொள்கை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் சுயாதீன சர்வதேச விசாரணைகளை முன்னெடுக்கவும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கும் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் வேடாந்தம் மே பதினெட்டாம் தேதி நடைபெறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு உள்ளிட்ட நினைவு கூறுகள் எவ்வித இடையூறுமின்றி முன்னெடுக்கப்படுவதற்கும் இடமளிக்கப்பட வேண்டும். சுவிட்சர்லாந்தில் உள்ள தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பும் நீதியும் உறுதிப்படுத்தப்படும் வரை அவர்களை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்புவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் அந்த கட்சியின் தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண கால்நடை மருத்துவர்கள் மற்றும் நீர்ப்பாசன பொறியியலாளர்களை சந்தித்து வடக்கு மாகாண ஆளுநர் கலந்துரையாடியுள்ளார். வடக்கு மாகாண கால்நடை மருத்துவர்கள் மற்றும் நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அபிவிருத்தி முன்மொழிவுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. கால்நடை மருத்துவர்களுடனான சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் விவசாயம், மீன்பிடி ஆகியவற்றுக்கு அடுத்த நிலையில் கால்நடை வளர்ப்பு உள்ளதாகவும் கால்நடைகளை நம்பியுள்ள குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் கால்நடை மருத்துவர்கள் அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும் என சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து கால்நடை மருத்துவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஆளணி பற்றாக்குறை மற்றும் வாகன பிரச்சினை குறித்து தெரியப்படுத்தப்பட்டது. அத்துடன் கால்நடைகளுக்கான மருந்து வழங்கலுக்கு மாகாண ரீதியிலான பொறிமுறையை உருவாக்குமாறும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. வன்னி பிரதேச கால்நடை மருத்துவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வாகன வசதிகள் செய்து வழங்குவதற்கும் ஆளணிகளை வேடாந்த இடமாற்றத்தில் நியமிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் குறிப்பிட்டார். அதேபோன்று கால்நடைகளுக்கான மருந்து வழங்கலுக்கு கால்நடை மருத்துவர்களிடம் பொறிமுறையை முன்மொழியுமாறு ஆளுநர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மாகாண நீர்ப்பாசன பொறியியலாளர்களுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், மக்கள் மேலதிகமாக பயிர் செய்கை செய்யக்கூடிய வகையில் குளங்களின் புனரமைப்புகள் அமைய வேண்டும் என சுட்டிக்காட்டினார். மேலும் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் அதனை நீர்ப்பாசன திணைக்களம் புனரமைப்பதில் முரண்பாடுகள் காணப்படுமாயின் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அல்லது உள்ளூர் மன்றத்திடம் அவற்றை கையளிக்கலாம் எனவும் குறிப்பிட்டார். இதே நேரம் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் சிலர் இன்னமும் ஒப்பந்த வேலைகளை முன்னெடுப்பதாக மக்களிடம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவ்வாறு செயற்பட இடமளிக்க முடியாது எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். தொடர்ந்து நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் கொடுப்பனவு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள் தொடர்பில் ஆளுநருக்கு எடுத்து கூறினார். இது தொடர்பில் விரைவான விரைவான தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு அமைச்சின் செயலாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த கலந்துரையாடல்களில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் எஸ் சத்தியசீலன், விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோக மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் சான சிவஸ்ரீ, கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் மற்றும் நீர்ப்பாசன திணைக்களம் என்பவற்றின் மாகாண பணிப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புர்கா நிகாப் ஆடைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். முஸ்லிம் பெண்கள் புர்கா, நிகாப் அணிய ஆகிய ஆடைகளை அணிந்து கொண்டு வாகனம் செலுத்துவதாகவும் அவர்களுக்கு எவ்வாறு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது எனவும் கலகொட அத்தே ஞானசார தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
முஸ்லிம் பெண்கள் புர்கா, நிகாப் ஆகிய ஆடைகளை அணிந்து கொண்டு வாகனம் செலுத்துவதாகவும் அவர்களுக்கு எவ்வாறு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது எனவும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හිජාබය හෙද සේවයට යොදාගත්තට යොදා ගැනීම වරදක් නෑ කියලා. මොකද ඒක යුද සමය තුල.
நான் யோசனையொன்றை முன்வைக்கிறேன். சரியோ பிழையோ, பிரேமதாச காலத்தில் தனிநபர் பிரேரணையாக தாதியர் சேவைக்கு ஹிஜாப் அணிந்தவர்கள் உள்வாங்கப்பட்டனர். இந்த விடயம் அப்போது தவறாக தெரியவில்லை. காரணம், நாட்டில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. யுத்தம் காரணமாக சிங்களவர்களுக்கு அங்கு கடமையாற்ற முடியாத நிலைமை இருந்தது. அத்தோடு மத ரீதியான அழுத்தங்களுக்கு மத்தியில் ஹிஜாப் அணிந்து கொண்டு வேலைக்கு செல்வதற்கு இணக்கம் வெளியிட்டதன் காரணமாக இந்த மாதிரியான தீர்மானம் எடுத்திருக்கலாம் என நம்புகின்றேன். நான் நினைக்கின்றேன், ஹிஜாப் அணிந்து கொண்டு தாதியர் சேவைக்கு முஸ்லிம் பெண்கள் வருவது நல்லதென கருதுகிறேன். இதில் சிலருக்கு முரண்பாடு இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இன ரீதியாக தவறான இடத்தையே பிடித்துக் கொண்டிருந்துள்ளோம். ஆனால் நாங்கள் முழுமையாக ஆள் அடையாளம் தெரியாத வகையில் ஆடைகளை அணிந்து கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இதிலுள்ள முக்கியமான காரணி இதுவாகும். இங்கு ஹிஜாப், நிகாப், புர்கா ஆகியன தொடர்பில் யாருக்கும் தெளிவான புரிதல் இல்லை. அனைத்தையும் குழப்பிக் கொண்டுள்ளனர். நான் இதை செய்து காட்டினால் தவறில்லை என நினைக்கிறேன். மக்களுக்கு தெளிவூட்டவே இவ்வாறு செய்கிறேன். நான் மதத்தை அவமதிக்கவில்லை. ஹிஜாப் என்பது இவ்வாறு அணியப்படுகிறது. முகம் மட்டும் தெரியும் வகையில் இவ்வாறு அணியப்பட்ட சமூகம் தான் இருந்தது. பின்னர் அது பஞ்சாப் ஆடையாக இப்படி மாற்றப்பட்டது. புர்கா என்றால் என்ன? இதுதான் புர்கா. இப்போது என்னை அடையாளம் தெரியுமா? அடுத்தது நிகாப். இதில் கண்களும் மூடியிருக்கும். இவ்வாறு ஆடைகளை அணிந்து கொண்டு சில முஸ்லிம் பெண்கள் வாகனம் செலுத்துகின்றனர். இவர்களுக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கியது யார்? இது என்ன வேடிக்கை? இதை நான் அவமதிப்பதற்காக செய்யவில்லை. எமது சிங்கள மற்றும் ஏனையவர்களுக்கு இது குறித்த தெளிவு இல்லை. இதோ இந்த நிக்காபை மற்றும் புர்கா ஆகியவற்றுக்கே நாங்கள் எதிர்ப்பை வெளியிடுகிறோம். எனவே பாடசாலைகளுக்கு முழுமையாக முகத்தை மூடிக்கொண்டு செல்லும் ஆசிரியர்கள் உட்பட பொதுவெளியில் இவ்வாறு செல்வதையே எதிர்க்கிறோம். இவ்வாறு செல்வதற்கு அவர்களுக்கு என்ன தேவைப்பாடு இருக்கிறது? இவ்வாறான ஆடைகளை பயன்படுத்தி பல குற்ற செயல்கள் இடம்பெறுகின்றன.
නිකාබේ සහ බුර්කාව පිළිබඳ තියෙන ප්‍රශ්නය.
கண்டி மகாமாய பெண்கள் கல்லூரி மாணவர் பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. மண் கண்டி மகாமாய பெண்கள் கல்லூரி மாணவர் பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நேற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு ஆகியவற்றினால் பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் விசன் தொடர் நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்ததாக கண்டி மகாமாய பெண்கள் கல்லூரி மாணவர் பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு ஜனாதிபதி அலுவலக பழைய பாராளுமன்ற சபாபீடத்தில் இடம்பெற்றது. மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்கால தலைமைத்துவம், பாராளுமன்ற மரபு தொடர்பான வரலாறு மற்றும் பாராளுமன்றத்தின் வகைப்பாகம் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் தற்போதைய செயற்பாடு குறித்து தெளிவுபடுத்தப்பட்டது. மாணவர் பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வை தொடர்ந்து சபாநாயகர் தெரிவு செய்யப்படல், சபாநாயகர் பதவியேற்பு மற்றும் உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் என்பன இடம்பெற்றன. கண்டி மகாமாய பெண்கள் கல்லூரி அதிபர் சசிகலா சேனாதீர பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு விசேட நினைவு பரிசு ஒன்றை வழங்கினார். தொடர்ந்து மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களின் பங்கேற்புக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. எதிர்கால பிள்ளைகள் உலகளாவிய அறிவை பெறவும் நாட்டிற்கு உற்பத்தி திறன் கொண்ட ஒரு தலைமுறையை ஒரு தலைமுறையை உருவாக்கவும் புதிய கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதமர் தெரிவித்தார். பாடசாலைகளுக்கு இடையே வளங்களை பகிர்வதில் காணப்படும் ஏற்றத்தாழ்வை நீக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அதற்கு பிரஜைகளின் பொறுப்பு மற்றும் பாடசாலை மாணவர்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் மிகவும் முக்கியம் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்ததாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பாடசாலைகளுக்கு மரக்கன்றுகள் வழங்குதல் மற்றும் விசன் சஞ்சிகையை பாடசாலைக்கு வழங்கும் நிகழ்வு என்பன பிரதமர் தலைமையில் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் பிரதி சபாநாயகர் ரெஸ்வி சாலி, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, பாராளுமன்ற பணிக்குழாம் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன, கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட பேராசிரியர் ஏ சர்வீஸ்வரன், ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே, ஜனாதிபதி அலுவலக முப்படை ஒருங்கிணைப்பு பிரிவின் உதவி பணிப்பாளர் நதிக தங்குள்ள மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். மத்திய வங்கியின் நாணய தொழிற்பாட்டு நடவடிக்கைகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் நாணய தொழிற்பாட்டு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக பதில் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை மத்திய வங்கியின் நாணய தொழிற்பாடுகளை மேம்படுத்துவதற்காக நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்வதற்காக பெருகை செயல்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய குறித்த பெருகைக்கு இரட்டை படிமுறை விலைமுறை வைத்தல் பெருகை முறையை கடைபிடித்து விருப்பக்கோரல்கள் கோரப்பட்டுள்ளது. அதற்கமைவாக நான்கு விருப்பக்கோரல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த விருப்பக்கோரல்களை மதிப்பீட்டு செயல்முறையின் பின்னர் உயர்மட்ட நிரந்தர பெருகை குழுவின் விதந்துரைக்கமைய ஏற்புடைய தகமைகளை பூர்த்தி செய்துள்ள கீசெக் and Devrient Asia Pacific Limited ஹாங்காங்கிடம் முன்மொழிவு கோரப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனத்தால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப மற்றும் நிதி முன்மொழிவுகள் மதிப்பீடு செய்யப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கியின் நாணய நிதி செயற்பாடுகளை மேம்படுத்தும் பெருகையை குறித்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு விதந்துரைக்கப்பட்டுள்ளது. இவ்விதந்துரையின் அடிப்படையில் குறித்த பெருகையை கீசெக் and Devrient Asia Pacific Limited ஹாங்காங்கிற்கு வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இந்தியாவின் நன்கொடையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் கருத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இந்தியாவின் பல்துறைசார் நன்கொடையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் கருத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பதில் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
පහුගිය ඉන්දියානු සංචාරයේදී අවබෝධතා ගිවිසුම් කීපයකට එළඹුණා. ඒ එක අවබෝධතා ගිවිසුමක් තමයි
இந்தியாவின் பல்துறைசார் அனுசரணையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்திய அரசு மற்றும் இலங்கை அரசுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அதன் கீழ் கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி தேவைகளை பூர்த்தி செய்கின்ற முப்பத்தி மூன்று கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஒன்று தசம் எண்பத்தி மூன்று மில்லியன் இலங்கை ரூபாய்களை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்துள்ளது. குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கமைய அமுல்படுத்துவதற்குள்ள ஒவ்வொரு கருத்திட்டத்திற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கும் இடையில் வேறு வேறாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையொப்பமிடப்பட வேண்டியுள்ளது. அதற்கிணங்க இந்தியாவின் பல்துறைசார் நன்கொடையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அமுல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள முப்பத்தி மூன்று கருத்திட்டங்களுக்கான முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கும் இடையில் கையொப்பமிடுவதற்காக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
මේ වෙනකොට සකස් කරලා තියෙනවා. ඒ එය අත්සන් කිරීමේ බලය රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශ.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் நேற்று மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டரை மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வியாபார நிலையத்தில் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடிய குறித்த சந்தேக நபர் நூற்று அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நேற்று மாலை நான்கு மணி முதல் இன்று மாலை நான்கு மணி வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கண்டி, காலி, கேகாலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்வது உலக செய்திகள்.
கென்யாவில் சிறிய ரக விமானம் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். கென்யாவில் பன்னிரண்டு பயணிகளுடன் சென்ற சிறிய ரக விமானம் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். கென்யாவின் குவாலோ மாகாணத்திலிருந்து மசாய் மரா தேசிய சரணாலயத்தை நோக்கி நேற்று காலை சிறிய ரக விமானம் புறப்பட்டு சென்றது. இந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பை இழந்தது. டயானி விமான ஓடு தளத்தில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மலைகள் மற்றும் காடுகள் நிரம்பிய பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கியது. விமானம் மலையில் மோதி கீழே விழுந்து நொறுக்கியதாக கூறப்படும் நிலையில் விமானத்தில் பயணித்த பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்காவும் ஜப்பானும் மேற்கொண்டுள்ளன. அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாட்டு தலைவர்கள் மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆசியாவில் உள்ள மூன்று நாடுகளுக்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக ஜப்பான் நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார விவகாரங்களில் நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயற்படும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் சனே டகாசியை அந்நாட்டின் அகாசகா அரண்மனையில் சந்தித்து கலந்துரையாடினார். டெஹாசி பிரதமராக பதவியேற்ற பின்னர் உலக தலைவர் ஒருவரை சந்தித்துள்ளார். புதிய பொற்காலம் ஒன்றை உருவாக்கும் வகையில் ட்ரம்புடன் இணைந்து ஜப்பான் அமெரிக்கா கூட்டணியை உருவாக்குவேன் என ஜப்பான் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றில் இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டனர். அண்மையில் சீனா அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்தது. இந்த நிலையில் அமெரிக்கா ஜப்பானுடன் அரிய வகை கனிமங்கள் தொடர்பில் ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதிக்கும் வடகொரிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் வடகொரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷே ஷன் ஹியோவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. இரு நாட்டு உறவில் அனைத்தும் திட்டமிட்டபடி இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னிடம் தெரிவிக்குமாறு ரஷ்ய ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பு ரஷ்ய மற்றும் வடகொரிய உறவில் மேலும் முன்னேற்றத்தை வெளிப்படுத்தி நிற்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.